இரண்டாவதாக வாஞ்சையினாலே கிடைக்கிற இரண்டாவது ஆசீர்வாதம் என்னன்னா, கர்த்தர் உங்களை எங்க வைப்பார் அப்படின்னா, கர்த்தர் உங்களை தலைவனாய் தலைவியாய் மாற்றுவார். இன்னைக்கு ஒருவேளை உங்களுக்கு இது தூரமா இருக்கலாம், இன்னைக்கு ஒருவேளை இது என்ன அப்படின்னு கேட்கலாம். ஆனா நீங்க வாஞ்சையா மட்டும் இருந்து பாருங்க. நீங்க கர்த்தரை வாஞ்சிங்க, அப்போ உங்களை பத்து பேரிட நீங்க சம்பளம் வாங்குறவங்களா இல்ல, கர்த்தர் உங்களை சம்பளம் கொடுக்கிறவர்களாய் கர்த்தரை அங்கீகரிப்பார். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். நான் என்னுடைய வாழ்க்கையில பார்த்திருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை நினைவு தெரிந்து இந்த நாள் வரையும் எனக்கு இருக்கிற விருப்பம், எனக்கு இருக்கிற ஆசை, எனக்கு இருக்கிற எண்ணம் எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான். கர்த்தர் அவருடைய விருப்பத்தை நிறைவேறட்டும், அவருடைய ஆசையை நிறைவேறட்டும், அவருக்காக ஊழியம் செய்யணும், அவருக்காக பாட்டு பாடணும், அவருக்காக இந்த பட்டணத்தை ஆயத்தப்படுத்தணும், ஒரு பெரிய திருச்சபையை கட்டணும். இப்படிப்பட்ட ஆசை தான் எனக்கு உள்ளுக்குள்ள நிறைய வந்துட்டே இருக்குது அப்போல இருந்து இப்போ வரைக்கும். ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, உங்களுக்கு முன்பாக தலைமையாய் நிற்பதற்கு எனக்கு படிப்பில்லை, எனக்கு அறிவில்லை, எனக்கு ஞானம் இல்லை, தலைமைத்துவத்துக்குள்ள இருக்கிற ஒரு குவாலிட்டி கூட எனக்குள்ள இல்லை. ஆனா ஆண்டவர் சமூகத்துல வாஞ்சித்து ஓடுனதுனால கர்த்தர் இன்னைக்கு என்ன எப்படிதான் வச்சிருக்கிறார்னா, கர்த்தர் தலைமையாய் வைத்திருக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு நடக்கும், இந்த சத்தத்தை கேட்கிற வாலிப பிள்ளைகளுக்கு நடக்கும். ஒரு நாள் கர்த்தர் உன்னை தலைமையிலே நிறுத்த போகிறார். கர்த்தர் உன்னை அநேகத்தின் மேல அதிகாரியாய் கர்த்தர் வைக்க போகிறார். அதிகாரம் உங்களுடைய கையிலே கொடுக்கப்படும். யோசேப்புடைய கையிலே அதிகாரம் கொடுக்கப்பட்டது போல இந்த சத்தத்தை இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிற அநேக பேர் மேல, கரங்களை தட்டி கொண்டிருக்கிறவர்கள் மேல கர்த்தர் ஒரு அதிகாரத்தை கர்த்தர் வைப்பார். அவர்கள் உன்னை ஆள மாட்டார்கள், ஆனால் நீ அவர்களை ஆண்டு கொள்ளுவாய். கர்த்தர் செங்கோலை கர்த்தர் உங்களுடைய கரத்திலே கர்த்தர் கொடுப்பார். உன் கையிலே போடப்பட்டிருக்கிற கையெழுத்திற்கு பெரிய மதிப்பு உண்டாகும். சத்தமாய் ஆமேன் சொல்லுங்கள். உன்னுடைய கையெழுத்துக்காக ஜனங்கள் எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். உன்னுடைய கையெழுத்து ஒரு வேல்யூ, ஒரு நல்ல மதிப்புள்ள ஒரு கையெழுத்தாய் மாற்றப்படும். கையங்களை தட்டி விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படியே ஆம் என்றும் ஆமேன் என்றும். ஓ ஹalleluya, ஹalleluya. வாஞ்சையா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் எப்படி நிறுத்துவார் அப்படின்னா, தலைமையாய் நிறுத்துவார். வாலிப தம்பி, உன்னுடைய பிசினஸ்ல உன்னால மேற்கொள்ள முடியலையா? உனக்கு இந்த உலகத்துல எந்த வேலையும் கிடைக்காம நீ தடுமாறி கொண்டிருக்கிறாயா? சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு கூட உன் கையில ஒண்ணுமே இல்லாம இருக்குதா? எல்லாமே உன்னை விட்டு இழந்து போகிறதா? நான் உனக்கு ஒரு அறிவுரை சொல்லுகிறேன். நீ இயேசுவை வாஞ்சி, நீ இயேசுவை வாஞ்சியோட தேடு, பைபிளை வாஞ்சையோட தேடு. உன்னுடைய கண்ணீர் பைபிள்ல பைபிளை நனைக்கட்டும், கர்த்தருடைய வார்த்தையை நனைக்கட்டும், உன்னுடைய முழங்கால் தரையிலே ஊனப்படட்டும். கர்த்தரை நோக்கி அப்படியே வாஞ்சையாய் உங்களை தேடுவேன், உங்களை தேடுவேன் அப்படின்னு தேடு. நான் நம்புறேன், நீ நினைக்காத இடத்திலிருந்து கர்த்தர் ஒரு உயர்வை உனக்கு கொண்டு வருவார். உனக்காக பாதையை கர்த்தர் ஆயத்தப்படுத்துவார். அவரே உனக்கு வழியை கர்த்தர் கொடுப்பார். நீ தலைமைத்துவத்தில் தான் இருப்பாய். ஓ ஹalleluya. நம்பாதது நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே எனக்கு என்ன கொடுங்கன்னா வாஞ்சையை கொடுங்க. ஆமென், ஹalleluya.